சார் வணக்கம் சார். இப்போ குரூப் 4 தேர்வு முடிவுகள் வெளியிட்டாங்க. ஸோ எல்லாருமே லிஸ்ட்டு 1 வந்துருச்சு. அதுக்கப்புறம் லிஸ்ட்டு 2 வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறைய பேர் சர்டிஃபிகேட் அப்லோட் வந்து தவறாக செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரீ அப்லோட் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. ஸோ ஓகேங்களா? அது எப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு லிஸ்ட்டே வெளியிட்டாங்க. அதில் உங்கள் நம்பர் செக் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னு சொன்னேன். அப்படி இல்லை அப்படின்னா மேபி நீங்கள் உங்களை ஓடிஆரில் பண்ணினாவே என்ன அப்லோட் பண்ணணும் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீ அப்லோட் அவங்க காட்டியிருந்தாங்க அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீ அப்லோட் இன்னும் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க, இன்னும் எத்தனை நாளுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் சார் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க வெளியிட்டதை பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 4 பணிகள் சான்றிதழ் சரிபார்ப்பு சான்றிதழ்கள் மீள் பதிவேற்றம் ரீ அப்லோட் செய்ய கடைசி நாள் 21/12/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மட்டும் தான் சார். ஓகேங்களா? தேர்வுகள் கடைசி நாள் வரை காத்திராமல் சான்றிதழ் உடனே மீள் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சான்றிதழை 21/12/2024க்குள் மீள் பதிவேற்றம் செய்யவில்லை எனில் தேர்வுகள் உரிமை கோரல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ரீ அப்லோட் செய்யலை அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடும் சார். இதுக்கு மேலே அவங்க சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு இருந்தாங்க சார் ஃபஸ்ட் டைம் ரிஜெக்ட் பண்ணோம் அப்படியே சொன்ன செகண்ட் ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. நாளைக்கோ லாஸ்ட் டேட், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணிவிடுங்க சார். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, சார் இந்த அப்பா நேம் மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ அவங்க உங்களை ரீ அப்லோட் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன்னா சரியான டாக்குமெண்ட்டை வாங்கி அப்லோட் பண்ணிடுங்க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில். ஓகேங்களா சார்? அப்போ ஓல்டு சர்டிஃபிகேட் நம்பர் தான் சார் நான் போட்டிருக்கான விஷயம், அது ஒன்றும் இஷ்யூ ஆகாது. நீங்கள் நியூ சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது, சென்னை போகும்போது நீங்கள் ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அப்போ அவங்க அதை கேட்கும்போது ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த தப்பு இல்லை. சர்டிஃபிகேட் நம்பர் மாறுது சார், அதனால் நான் இது பண்ணுமா சார், ஒன்றும் பிரச்சனை, நியூ சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு எரர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே ரீ அப்லோட் பண்ணிவிடுங்க சார். ஓகேங்களா? முடியாதவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதோ டாக்குமெண்ட் எங்களால் ரெடி பண்ண முடியல சார் அந்த டைம் பீரியடுக்குள்ளே அப்படின்றவங்க, ஸோ ஒரு அப்பாலஜி லெட்டர்ஸ் மாதிரி எழுதி வச்சுங்க, மன்னிப்பு கடிதம் மாதிரி எழுதி, சார் என்னால் முடியலை, ஓகேங்களா, இத்தனை நாள் காலதாமதம் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்னை வந்து இந்த குரூப் 4 கலந்தாய்வுக்கு என்னை அனுமதிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் அதுக்குள்ளார என்னோடய சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணிடுறேன் சார், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை, சரியான சர்டிஃபிகேட்டை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கடிதம் மாதிரி வச்சுருங்க சார். அதாவது என்னால் கடைசியில் முடிஞ்சு சார், இன்னும் 2 நாள் ஆகும், ஒரு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ரெட்டிஃபை பண்ண முடியல அப்படின்றவங்க கண்டிப்பாக சரி, இல்லை எனக்கு எதுவுமே தெரியல சார், எதுவும் ரெட்டிஃபை பண்ண தெரியல சார், ஓகே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு மன்னிப்பு கடிதம் மாதிரி எழுதி வச்சுருங்க சார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி என்னுடைய மார்க் ஷீட்டில் தவறாக இருக்குது, ஸோ இதை வந்து சரியாக பதிவேற்றம் செய்ய முடியவில்லை, எனக்கு குறிப்பிட்ட நீங்கள் கொடுத்த காலத்திற்குள் என்னால் சரியாக பதிவேற்றம் செய்ய இயலவில்லை. நான் வந்து ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூட நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் எல்லாமே கரெக்டாக சர்டிஃபிகேட் சரியான ஆவணங்களை எடுத்து வரேன். என்னை வந்து இந்த கலந்தாய்வுக்கு அனுமதிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. ஓகேங்களா? ஃப்ரம் டூலாம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு, அந்த வீடியோ நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க, நம்ம சேனலில் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வேறு எரர் என்னென்ன எரர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லெட்டர் ஒன்று வச்சிருங்க சார். லெட்டர் வைக்கிறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ அதையுமே ஸ்கேன் பண்ணி வச்சிருங்க. அதே மாதிரி இந்த ரீ அப்லோடு நிறைய பேருக்கு என்ன வந்திருக்குன்னா, அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இ சர்டிஃபிகேட் வந்து நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு மாதிரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஃபிசிக்கலாக ஸோ ஹேண்டில் சைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போலாம் வந்து டிஜிட்டலி சைன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இ சர்டிஃபிகேட் வந்துருச்சு. ஸோ அது என்ன பண்ணுறாங்க, இப்போ இ சேவையில் அப்ளை பண்ணி தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படியே ஒரு 420 கேபிக்குள்ளார அவங்க இ சர்டிஃபிகேட் அப்படியே நமக்கு PDF format send பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதை எல்லோரும் வச்சுருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, இவங்க 500 கேபிக்குள்ளே தான் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அதை அப்படியே அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அது நிறைய பேருக்கு ரீ அப்லோடு வந்திருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாருமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு பிரிண்டர் வச்சிருக்கிற ஸ்கேனர் இருந்துச்சுன்னா அதை வச்சு அப்லோட் பண்ணிவிடுங்க. சார் மொபைலே பண்ணிடுறேன், மொபைல் எனக்கு கேமரா நல்லா குவாலிட்டி சார், நான் பெரிய கேமராலாம் வச்சுருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க சார், நல்லா இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் பிரிண்டர் வச்சு ஸ்கேன் பண்ணிடுங்க ப்ரௌசிங் சென்டர் போயிட்டு. ஓகேங்களா? அவ்வளோ சார். வேறு நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. வேணா அடுத்த கமெண்டில் வச்சு அடுத்த வீடியோவில் நான் வேணால் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஒருங்கிணைந்த குடிமக்கள் தேர்வுகள் தொகுதி 4 இந்த குரூப் 4ல் இந்த forest guard and forest guard with driving licence and forest watcher இது இந்த டைம் ஆட் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுக்கு மட்டும் செகண்ட் லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு சில பேருக்கு கார்டு வந்திருக்கும், ஆனால் வாட்சரில் வந்துடல. இந்த டைம் வாட்சருக்கு அவங்களுக்கு இன்க்ளூடிங் இருக்குது. இந்த செகண்ட் லிஸ்ட் வரும்போது அவங்க ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வைக்கணுமானா ஆல்ரெடி நீங்கள் கார்டு வாங்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதுவே நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனக்காப்பாளர் ஓட்டுநர் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வனக்காவலர் பழங்குடி இளைஞர் ஆகிய பதவிகளுக்கான சான்றிதழ் பதிவேற்றுக்கான காலவரை இன்னும் 4 நாட்களுக்குள் முடிவடைவதால், அதாவது 24/12. ஓகேங்களா? ஆக்சுவலி ரீ அப்லோடிங் வந்து நாளைக்கு கூட க்ளோஸ் ஆகுது. இந்த forest guard with driving licence வாட்சருக்கு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களை குயிக்காக வந்து சான்றிதழ் பதிவேற்றம் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் அப்படின்னு மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணிங்க சார். லாஸ்ட் நாள் வரைக்கும் வந்து சர்வர் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காரணம் காட்டக்கூடாது அவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாங்கிடுங்க. ஸோ அந்த எப்பயும் மறுபடியும் சொல்கிறேன், ஃபாரஸ்ட் கார்டு அப்படிக்கு மட்டும் உங்கள் நம்பர் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கிடணும். ஓகேங்களா? இல்லை சார் என்னோடய number forest guard with driving லைசன்ஸில் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும், ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும், ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வைக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வைக்கணும், 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வைக்கணும். இந்த 5 ஆவணங்கள் மிக முக்கியமாக நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? இது இதில் எது இல்லைனாலையும் நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மேர்னரி டாக்குமெண்ட்டாகவே உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எது இல்லைனா நீங்கள் ரிஜெக்டடு. இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வேறு இருக்குது, அது அப்பார்ட். பட் சிவிலே கரெக்டாக இதெல்லாம் அப்லோட் பண்ணிவிடுங்க. அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட் மட்டும் வச்சா போதும். ஓகேங்களா? ஸோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஆஃப்டர் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எங்கே சார் வாங்கினா நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ண கம்பெனி தான் வாங்கணும். ஸோ அதுக்கு அனாக்சர் 6 நினைக்கிறேன், நம்ம நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. TNPSC நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை தான் வாங்கணும், அந்த ஃபார்மெட் தான் வாங்கணும். நீங்கள் வேறு ஃபார்மெட்டில் வாங்கி வச்சுன்னா அதை அப்லோட் பண்ணால் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. TNPSC வெளியிட்டிருக்க ஃபார்மெட் தான் வாங்கி ஆகணும். Physical standard certificate, eye fitness certificate, experience certificate இது எல்லாமே TNPSC format கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ஃபார்மெட் வாங்கி தான் அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த லிஸ்ட் 2 வந்தவங்களுக்கு ரீ அப்லோட் சான்ஸ் கொடுப்பாங்கன்றது ரேர் சார், நான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ 24ஆம் தேதியோட உங்களோட அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் மெமோ ரிலீஸ் ஆகிடும். ஓகேங்களா? கவுன்சிலிங் மெமோ ரிலீஸ் ஆனது ஒரு 7 நாள் 8 நாளுக்குள்ளார கவுன்சிலிங் கம்பல்சரி ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ ஜனவரி ஃபஸ்ட் வீக் எக்ஸாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கவுன்சிலிங் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு செகண்ட் லிஸ்ட் இப்போ எப்படி ரீஅப்லோடிங் கொடுத்துருக்காங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வருமானது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக சரியான முறையில் சரியான ஆவணங்களை சரியான நேரத்தில் பதிவேற்றம் செய்யுங்க. ஓகேங்களா? நான் மிகவும் அதை தான் மீண்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு ரீசான்ஸ் கொடுப்பாங்கிறது சான்ஸ் கம்மி சார். ஓகேங்களா? சரிங்க சார். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏன்னா இது மாதிரி டிஎன்பிஎஸ்சி தகவல் வந்து நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு எதனா குறிஸ் இருந்தாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் பதிலளிக்கிறேன் சார். ஓகேங்களா? ஓகே சார், வீடியோ வச்சு ரொம்ப நன்றி.